அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன், அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய செய்கின்றேன். அன்பான சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தங்களுடைய தோழர்களுக்கு உரையாற்றி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், ஒரு நீண்ட உரை அது. அந்த உரையாற்றி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஹ்லுல் ஜன்னதி சலாசா அப்படின்னாங்க. சொர்க்கவாசிகள் மூவராவர், மூன்று சாரார்கள் சொர்க்கவாசிகள் ஆவார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு முதலாவது நபர் யார் அப்படின்னா தூ சுல்தானின், அதிகாரம் கொடுக்கப்பட்ட அரசர். அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா முகுசித்துன், ரொம்ப நீதமாக நடந்து கொள்கின்றார். அதே நேரத்தில் முத்தசத்திகுன், மக்களுக்கு என்ன செய்கிறார்னா தர்மம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். அவருக்கு அல்லாஹு தஆலா அதிகாரத்தை கொடுத்தும் அவர் மக்களுடைய விஷயத்தில் மிக நியாயமாக சரியாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அரசர், அவர் சொர்க்கவாசி அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது சொல்கிறாங்க, ஒரு ரஜுலுன், ஒரு மனிதர். அவர் யார் அப்படின்னா ரஹீமுன், அன்பு செலுத்தக்கூடியவர். ரஃபீகுல் கல்ப், இரக்க உள்ளமுடையவர். அன்பு செலுத்தக்கூடியவராகவும் இரக்க உள்ளமுடையவராகவும் இருக்காது. யார் மீது அப்படின்னா லிக்குல்லி தி குர்பா, தங்களுடைய நெருக்கமான உறவுக்காரர்கள் மீது. தங்களுடைய உறவுக்காரர்களிடத்தில் என்ன செய்வார் அப்படின்னா நல்ல இரக்கமான உள்ளத்தோடு என்ன செய்வார், நடந்து கொள்வார், அன்பு செலுத்தக்கூடியவராக இருப்பார். இப்போ முஸ்லிமின், அதே போல் எல்லா முஸ்லீம்கள் மீதும் என்ன செய்வார்னா இதே மாதிரி நடந்து கொள்ளக்கூடியவராக இருப்பார். மூன்றாவது நபரை பற்றி சொல்கிறாங்க, வ அஃபீஃபுன் முத்த அஃபீஃபுன் தூஇயால், ஏழை, ஒரு ஏழை மனிதர், நிறைய அவருக்கு பிள்ளைகள்லாம் இருக்குது, குடும்பம்லாம் இருக்குது. இருந்தாலும் வந்து ரொம்ப நேர்மையாக, சிரமமாக இருந்தாலும் நேர்மையான முறையில் என்ன செய்வார் அப்படின்னா தன்னுடைய பொருளாதாரத்தை ஈட்டக்கூடியவர், யார்கிட்டையும் கையேந்தாமல் நேர்மையான முறையில் பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய இந்த மூன்று சாராரும் சொர்க்கவாசிகள் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ இந்த ஹதீஸில் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இரண்டாவது நபர் யார் அப்படின்னா பிறரின் மீது அன்பு செலுத்தக்கூடிய இரக்கமுள்ள உள்ள உள்ளமுடையவராக என்ன செய்வார், இருப்பார் அப்படிங்கிறத என்ன செய்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்போ ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான இந்த மூன்று சாராரையும் நமக்கு உதாரணமாக சொல்லி காட்டுறான். ஒரு அரசர், அவர்கிட்ட அதிகாரம் இருக்குது, அவர் எப்படி வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், நடந்து கொள்ளலாம். அதை கேட்கறதுக்கு யாரும் இல்லை. ஏன்னா எல்லா அதிகாரமும் அவருக்கு தரப்பட்டிருக்கு. இருந்தாலும் நான் அரசனாக இருந்தாலும் நான் நேர்மையாக நடக்கணும், தனக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த சிந்தனையோடும் அந்த உள்ளத்தோடும் என்ன செய்கிறார் அப்படின்னா அவர்களுடைய விஷயத்தில் வந்து ரொம்ப நியாயமாக நடந்துக்கிறாரு. மக்களுடைய விஷயத்தில் அந்த மக்களுக்கு தர்மம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். அவங்களுடைய தேவைகளை என்ன செய்வார், நிறைவேற்றக்கூடிய அளவுக்கான ஒரு அரசராக இருக்கிறாருன்னா அவருடைய சிந்தனை எப்படி இருக்குது, எப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஒரு மனிதர் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக என்ன செய்வார், அவர் சொர்க்கத்திற்குரியவராக இருப்பார். ஏன்னா மனிதன்கிட்ட வந்து பொறுப்புகளும் அதிகாரங்களும் வரக்கூடிய நேரத்தில் தான் மனிதன் தவறு செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. அப்படிப்பட்ட அந்த நேரத்திலும் சரியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாரா இல்லையா, அப்படிப்பட்ட அந்த உள்ளத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான் அப்படின்னா சொர்க்கத்தை தருகின்றான். அப்போ அடுத்த ஒரு மனிதனை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது தன்னுடைய உறவுக்காரர்கள் மீதும் மற்ற முஸ்லீம்கள் மீதும் அன்பு கொண்டவராக இருப்பார், இரக்க உள்ளமுடையவராக இருப்பார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்றைக்கி இதிலே நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம். அடுத்தவர்கள்ட்ட வந்து நல்லவர்களாக நல்ல உள்ளம் கொண்டவர்களாக இருக்கக்கூடியவங்க தங்களுடைய உறவுக்காரர்கள்ட்ட வந்து மோசமாக நடந்து கொள்ளக்கூடிய எத்தனையோ நிலைகளை வந்து பார்க்குறோம். பிறரிடத்துல மூன்றாவது நபரிடத்துல நல்லபடியாக நடந்துக்குவாங்க. உறவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவங்கள்ட்ட வந்து மோசமாக நடந்து கொள்ளக்கூடிய எத்தனையோ மக்கள் என்ன செய்கிறாங்க, இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்னாகும், அந்த மாதிரி உறவுகளை முறித்து உறவுகள் மீது அன்பு செலுத்தாமல் இருப்பது அப்படிங்கிறது நம்மை சொர்க்கத்தில் கொண்டு போய் கூட சேர்க்காது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யத்ஹுலுல் ஜன்னத காத்தியுன் அப்படின்னாங்க. உறவுகளை துண்டிப்பவர் சொர்க்கம் நுழைய மாட்டார் அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் என்றைக்குமே வந்து உறவுகளின் மீதும் அதே போல் முஸ்லீம் மற்ற முஸ்லீம்கள் முஸ்லீமுக்கும் முஸ்லீமுக்கும் செய்ய வேண்டிய கடமைகள் ஏராளம் இருக்குது. இப்போ மற்ற முஸ்லீம்கள் மீதும் உறவுகள் மீதும் அன்பு செலுத்தக்கூடிய உள்ளமுடையவராக இரக்கம் காட்டக்கூடியவராக என்ன செய்யணும் அப்படின்னா இருக்க வேண்டும் அப்படிங்கிறதை மார்க்கம் வலியுறுத்துகின்றது. மூன்றாவது, ஒரு ஏழை ஏழையாக இருப்பவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சுயமரியாதையோடு வாழ வேண்டும் அப்படிங்கிற அந்த உள்ளம் இருக்கா இல்லையா, அந்த உள்ளத்துக்கே அல்லாஹு தஆலா சொர்க்கத்தை தரான். ஏன்னா என்றைக்கும் என்ன செய்யக்கூடாது, தனக்கு குடும்பம் இருக்குது, சிரமம் இருக்குது, இருந்தாலும் யாரிடத்திலும் கையேந்தாமல் நம்மளாம் என்ன செய்யணும், சம்பாரித்து நம்மளால் இயன்றது எதுவோ அதன் அடிப்படையில் வாழ வேண்டும் என்ற உள்ளமுடையவர்.
ஏன்னா என்றைக்குமே வந்து மனிதன்ட்ட வந்து பலகீனங்கள் என்பது என்ன செய்யக்கூடாது, அவனை வந்து வேறு ஒரு நிலைக்கு என்ன செய்யக்கூடாது, தள்ளிடக்கூடாது. அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்களா இல்லையா, என்றைக்குமே வந்து மனிதன் கையேந்தக்கூடியவனாக ஆயிட்டான் அப்படின்னா அவன் வந்து கொடுப்பவனை விட சிறந்தவனாக ஆக முடியாது அப்படிங்கிறாங்க. சிரமம் இருக்கா, கஷ்டம் இருந்தாலும் பிறரிடத்தில் சொல்லாமல் பிறரிடத்தில் கையேந்தாமல் தனக்கு குடும்பம் இருந்தாலும் அந்த குடும்பத்தை சிரமத்தோடே பார்க்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம், கஷ்டமாக இருந்தாலும் சரி அந்த கஷ்டத்தோடே தன்னுடைய குடும்பத்தை பார்த்து கண்ணியமாக நடந்துக்கணும் அப்படிங்கிற அந்த உள்ளம் இருக்கா இல்லையா, அந்த உள்ளம் என்ன செய்யும் அப்படின்னா மனிதனை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்துரும் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஆக இந்த மூன்று பண்புகள் ஒரு மனிதன்ட்ட இருந்தது அப்படின்னா, இந்த மூன்று பண்புகளில் ஒருவராக நாம் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொர்க்கம் செல்லலாம் அப்படிங்கிறத தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. ஆக என்றைக்குமே நல்ல உள்ளங்குடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். நல்ல உள்ளம் நமக்கு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல சிந்தனை கொண்ட நல்ல எண்ணம் கொண்டவர்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம.